செய்திக்கு ஆதாரமாக ஏசாயாவின் புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகள் நீரே அல்லாமல் உலகம் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு இந்த மாதத்துல முதலாவது வாரத்துல நமக்கு கொடுக்கிற வார்த்தை இதுதான். யாருக்கு காத்திருக்க வேண்டும்? தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் செய்ய போற காரியம் எப்படியா இருக்குமா? உலகம் தோற்றம் முதற்கொண்டு அதை ஒருவரும் கேட்க போறதும் இல்லை, கண்ணால காண போறதும் இல்லை, செவியால் கேட்கறதும் இல்லை. ஆனால் நமக்கு செய்ய போற அற்புதம் எப்படியா இருக்க போறது? பெரியவைகளா இருக்க போறது. அது விசுவாசிக்கிறவர் எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோமா? ஹல்லேலூயா. என்னுடைய செய்தியுடைய தலைப்பு என்னவென்றால், கர்த்தரில் நம்பிக்கையுடன் இருங்கள். யாரிடத்தில் நம்பிக்கையா இருக்க வேண்டும்? கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அப்படியா இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரவர்களுக்கு காத்திருக்கிறவர்கள். நம்ம யாருக்காக காத்திருக்க வேண்டும்? கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். அப்படியே 1 கொரிந்தியர் 2:9 வாசிக்க கேட்போம். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. யாருக்கு காத்திருக்கிறோம்? தேவனுக்கு காத்திருக்கிறோம். தேவனுக்கு காத்திருக்கிறவர்கள் எப்படியா இருக்க வேண்டும்? அவரிடத்துல அன்பா இருக்க வேண்டும். மனுஷனிடத்துல அன்பை காட்டிட்டு ஆண்டவரிடத்துல காத்திருக்கிறேன் காத்திருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் அவரிடத்துல அற்புதத்தை காண முடியுமா? முடியாது. நம்ம யாரிடத்துல நம்பிக்கையா இருக்க வேண்டும்? கர்த்தர் பேரில் தான் நம்ம நம்பிக்கையா இருக்க வேண்டும். உண்மையாய் ஆண்டவரை நேசிக்கிறவர்களுக்கு, உண்மையாய் ஆண்டவரிடத்துல அன்பு வைத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு நாள் நீங்க கேட்டதை யாரும் என்ன பண்ண மாட்டாரு? குறைய கொடுக்கறதே இல்லை. ஆனா ஆண்டவர் கொடுக்கிற காரியத்துக்காக நம்ம வெயிட் பண்ணும் பொழுது அது எப்படியா இருக்கிறதா? எப்படி இருக்கும்? ஆண்டவருக்காக நீண்ட நாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது எப்படி இருக்கும்? ஜீவ விருட்சம் போல இருக்கும். அப்ப ஆண்டவருக்காக நம்ம இத்தனை வருஷம் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது அதோடைய மகிமை எப்படியா இருக்கிறது? எப்படியா இருக்கிறது? சங்கீதம் 20:7 வாசிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் Psalm 20 verse 7.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
ஆண்டவர் செஞ்சாலும் செய்யலனாலும் வருஷங்கள் ஆனாலும் நம்ம யார் என்ன பண்ணோம்?
ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் நம்ம மேன்மை பாராட்டக்கூடாது. ஆண்டவருடைய நாமத்தை மாத்திரமே நம்ம என்ன பண்ண வேண்டும்? மேன்மை பாராட்டுகளாக இருக்க வேண்டும். இதை குறித்து ரெண்டு காரியங்களை நம்ம பார்க்க வேண்டும். முதலாவது காரியம் என்னன்னு சொன்னால், the uniqueness of God's work, ஆண்டவரின் படைப்பின் தனித்துவம். ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போமா? ஏசாயா 46:3-4 வாசிக்க கேட்போம்.
யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன்.
எப்பத்துலேருந்து தாங்கி வந்தாரா? அதுக்கு அடுத்த வசனம் என்ன சொல்லுது? உங்களை முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். அப்போ ஒரு தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்னமே ஆண்டவர் நம்ம என்ன பண்ணியிருக்கிறார்? தெரிந்திருக்கிறார். நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல லென்த் டேஸ் நம்ம அனுசரிக்க இருக்கிறோம். என்னென்னதுக்காக நீங்கள் விண்ணப்பத்தை வைத்து ஜெபிக்கிறீர்களோ அதில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? எதையெல்லாம் ஆண்டவர் ஒருவேளை நமக்கு டைம் கொடுக்கலாம், நீ இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையா இருக்க, ஏன்னா சோதிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார். நம்ம விசுவாசத்துல நிற்கிறோமா நிற்கிறோமான்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். விழுந்துட்டோம்னா நம்ம தோத்துருவோம். ஆனால் அந்த அன்பில நம்ம நிலைத்திருக்கும் பொழுது நம்ம ஜெயிக்கிறவர்களாக இருக்க போகிறோம். ஏசாயா 30:18, ஏசாயா சாப்டர் 30 18ஆம் வசனம்.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
அவருக்கு காத்திருக்கிறவர்கள் யாருக்கு காத்திருக்க வேண்டும்? கர்த்தருக்காக நாம் என்ன பண்ண வேண்டும்? காத்திருக்க வேண்டும். மனுஷன் செய்வான்னு சொல்லிட்டு மனுஷனுக்காக நம்ம காத்திருக்க கூடாது. நம்ம ஒரு பிரச்சனை வருதா, ஒரு கடன் பிரச்சனை வருதா, உடனே மனுஷனை தேடி போகிறோம். அவங்க கொடுப்பாங்க நம்பிக்கையாக உட்காந்துருக்கும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? என்னிடத்துல வந்து காத்திரு, என் பாதத்தில் வந்து நில்லு. அவரால் செய்யக்கூடாது அதிசயம் எதனா இருக்கா? என் ஆண்டவரின் படைப்பு எப்படியா இருக்கிறது? தனித்துவமா இருக்கிறது. உங்களுக்கு இரக்கம் காட்ட அவர் தம்மை என்ன பண்றாரு? உயர்த்துகிறார். He exalts himself to show mercy on you. அவர் தன்னையே தாழ்த்துகிறார். எதுக்காக? தம்மை உங்களுக்காக இரக்கம் காட்ட அவர் தம்மை என்ன பண்ணுகிறாரு? உயர்த்துகிறார். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். இந்த கால வேளையில எதையெல்லாம் வைத்து நம்ம அவர் பாதத்துல காத்திருக்கிறோமோ ஆண்டவர் பெரிய அதிசயத்தை செய்வார். எப்படி தன் தாயின் வயிற்றில் கரு உருவாறதை நம்மளால காண முடியாதோ, அதே போல அவரிடத்துல அன்பா இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதிசயங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். மனுஷன் சொல்ல இது முடியாதுன்னு, ஆனா ஆண்டவர் சொல்லுவார், நிச்சயம் அது நடக்கும். ஆமென். ரெண்டாவதாக பார்ப்போம், the competence of God's work, ஆண்டவரின் வேலையின் திறமை. முதலாவது என்ன பார்த்தோம்? படைப்பின் தனித்துவம். இரண்டாவதாக வேலையின் திறமை. ஆண்டவர் எப்படியா நம்ம வாழ்க்கையில வேலை செய்கிறார்.
இப்போ ஒரு தொழிலாளிகிட்ட நம்ம என்ன பண்றாங்க, ஒரு ஓனர் என்ன பண்ணுவார், நம்பி ஒரு வேலையை கொடுப்பாங்க. இப்போ நம்ம கூட நிறைய பேர் வேலை செய்கிறீங்க. நம்மளுடைய திறமைகளை பார்த்து என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுப்பாங்க. சில நேரம் நம்ம செய்து முடிச்சிருவோம், சில நேரம் நம்மளால் என்ன பண்ண முடியாது, முடிக்க முடியாது. எல்லா நேரத்துலையும் எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக இருந்துருவோமா? இருக்கவே முடியாது. ஆனால் ஆண்டவர் நமக்குள்ள, ஆண்டவர் நம்மிடத்துல நமக்குள்ள ஒரு வேலை செய்கிறார் என்று சொன்னால் அதில் நம்ம என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். ஒருவேளை மனுஷனை நம்பிட்டு இந்த மனுஷன் செஞ்சு முடிச்சிருவான், இவனால் எல்லாம் முடியும். நம்ம வாசிச்சோம் இல்லையா, ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். ஆனால் அந்த மாதிரி குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவோம் என்று சொன்னால் நம்ம தோர்த்து போயிடுவோம். நம்மளுடைய நம்பிக்கை யார் மேல இருக்க வேண்டும்? கர்த்தர் மேல இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில வேலை செய்ய ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கையில தோல்வியே இல்லை. ஹல்லேலூயா. அப்படிதான் ஏசாயா 46:9-10 சொல்லுகிறது. Isaiah chapter 46 verse 9 and 10.
முந்தி பூர்வ காலத்தில் நடந்தவைகளை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன்,
நானே தேவன், வேறொருவரும். நமக்கு யார் தேவன்? யாரை நம்பி நம்ம வந்துட்டோம்? கர்த்தரை நம்பி வந்துட்டோம். அதை தொடர்ந்து வாசிப்போம்.
நானே தேவன், எனக்கு சமானம் இல்லை. அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலைநிற்கும், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வேன் என்று சொல்லி.
எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி. யாருக்கு சித்தமானதை? கர்த்தருக்கு சித்தமானதை. அப்போ நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செயல்படுறார், ஒரு வேலையை செய்கிறார் அப்படின்னு சொன்னா அதுல ஆண்டவருக்கு சித்தம் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அந்த காரியத்துல நம்ம கிட்டத்துல அந்த ஆண்டவர் அந்த காரியங்களில வேலை செய்யல என்று சொன்னால் அது அவருடைய சித்தம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கணும். எதுக்கு காத்திருக்கணும்? ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவருடைய பாதத்துல நாம் என்ன பண்ண வேண்டும்? காத்திருக்கிறவர்களா இருக்க வேண்டும். பிலிப்பியர் எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 19-20 வாசிக்க கேட்போம். ஆண்டவர் என்ன பண்றார்? குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவேற்றுவார். வாசிப்போம். பிலிப்பியர் 4:19-20.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்.
குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவேற்றுவார். அப்போ வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? நிறைவேற்றுவார். இப்போ ரெண்டு காரியத்தை நான் பார்த்தோம். முதலாவது ஆண்டவரின் படைப்பின் தனித்துவம், ரெண்டாவது ஆண்டவரின் வேலையின் திறமை. அப்போ ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார் என்று சொன்னால் நமக்கு அதுல என்ன பண்ண முடியாது? தோல்வி இல்லை. ஆனால் நாட்கள் ஆகும், வருஷங்கள் ஆகலாம், மாதங்கள் ஆகலாம். ஆனால் நாம் என்ன பண்ண வேண்டும்? பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது, காரியங்களை சிதற வைத்திடக்கூடாது. ஆண்டவருக்காய் பொறுமையாய் காத்திருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவார்?
அதிசயமான காரியங்களை செய்வார். ஏன்னா நம்ம ஆண்டவருடைய படைப்பு எப்படியா இருக்கிறது? ஒரு தனித்துவமா இருக்கிறது. அப்போ ஆண்டவருடைய வாழ்க்கையில் நம்ம செயல்படுகிற காரியம் எப்படியா இருக்கும்? பயங்கரமா இருக்கும். இப்போ அடுத்த ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். கடவுளுக்காக நம்ம எப்படி காத்திருக்கிறோம்? ரெண்டு காரியங்களை பார்த்தோம். இப்போ கடவுளுக்காக நாம் எப்படி காத்திருக்கிறோம், எப்படியாய் காத்திருக்கிறோம்? How do we wait for God? கடவுளுக்காக நாம் எப்படி காத்திருக்கிறோம்? அதை தான் நம்ம வாசிக்க கேட்போம். Isaiah verse 31, Isaiah chapter 31 verse 1. ஏசாயா 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர்கள் பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ.
இந்த காலத்தில் நம்மளும் அப்படி தானே இருக்கும். ஒரு காரியத்தை சாதிக்கணுன்ட்டு சொன்னால் ரொம்ப பலசாலியை தேடி போவோம். ஒரு காரியம் வேணும்னா ரொம்ப வசதியானவங்களை தேடி போகிறோம். அப்படி தானே செய்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ ஆண்டவருடைய நாமத்தை குறித்து மாத்திரமே நம்ம என்ன பண்ண வேண்டும்? மேன்மை பாராட்டுவோம். அதை தான் இங்கே சொல்கிறார். நம்ம ஐயோ என்ற நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. வாழ்வோ சாவோ, துக்கமோ சந்தோஷமோ, எது வந்தாலும் இயேசுடைய காரியத்தில் பாதத்தில் நம்ம எப்படி இருக்க வேண்டும்? காத்திருக்கிறவர்களா இருக்க வேண்டும். அவரிடத்துல அன்பா இருக்க வேண்டும். சங்கீதம் 106:13 வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 106:13.
ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் வனாந்தரத்திலே இச்சையுள்ளவர்களாகி அவாந்தர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள்.
ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். நம்ம அப்படித்தானே இருக்கிறோம். இப்போ ஆண்டவருக்கு எப்படியாய் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, முதலாவது நம்ம என்ன பண்றோம்? அவருடைய கிரியைகளை மறந்துடுறோம். ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை செய்வார் என்று நம்ம என்ன பண்ணிடுறோம்? மறந்து போயிடுறோம். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல். முதலாவது கர்த்தருக்குள் நாம் எப்படி காத்திருக்கணும் என்று சொன்னால், ஃபர்ஸ்ட் அவருடைய ஆலோசனைக்காக காத்திருக்க வேண்டும். நம்மளுடைய சொந்த மூளையினால யோசித்துட்டு பிசைஞ்சிட்டு நமக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது, அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல். அப்போ காத்திருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய ஆலோசனைக்காக நம்ம காத்திருக்கணும். ஆண்டவரே, நான் இந்த செய்ய போகிற இந்த காரியத்தில் இது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆண்டவர் இடத்துல நம்ம ஆலோசனை கேட்க வேண்டும். ஆண்டவர் நம்மளோட பேசுகிற தெய்வம் தானே, பேசாமல் இருப்பாரா? ஆண்டவர் கண்டிப்பாக நம்மளோட பேசுகிற தெய்வம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஆண்டவரிடத்துல ஆலோசனை கேட்க வேண்டும்.
ஆண்டவருடைய காரியங்களை நம்ம என்ன பண்றோம்? மகத்துவத்தை மறந்து போடுறோம். They soon forget ஆண்டவருடைய ஒர்க்ஸ். ஆண்டவருடைய காரியங்கள், அவர் செய்கிற வேலைகளை நம்ம என்ன பண்ணிடுறோம்? மறந்து போறோம். தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்னமே ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டு, நான் இது முதல் உங்களை ஏந்தினேன், சுமந்தேன், தாங்கினேன், தப்புவித்தேன் என்பதை வசனத்தையே என்ன பண்ணிடுறோம்? மறந்துடுறோம். அப்ப இது வரைக்கும் நம்மளை இந்த வயசு வரைக்கும் ஜீவனை கொடுத்து நம்மளை இந்த இடத்துல வரைக்கும் நம்மளுக்கு நல்ல கைகளையும் கால்களையும் கரங்களையும் கண்ணுகளையும் நல்லா பார்க்க நல்ல பலத்தையும் குடும்பங்களையும் கொடுத்து ஆசீர்வதித்த தேவனை நம்ம என்ன பண்ணிடுறோம்? மறந்து போயிடுறோம். மறந்துட்டு ஆலோசனை கேட்டு மனுஷருடைய ஆலோசனைகளை கேட்க ஓடிடுறோம். நான் செஞ்சா இது செஞ்சா கரெக்டா இருக்குமா அப்படின்ட்டு மனுஷனை தேடி போறோம். No, never. முதலாவது ஆண்டவருடைய பாதத்துல நின்று ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா prayer. First act of waiting is to seek God counsel. முதலாவது பிரச்சனையை நாம் என்ன பண்ண வேண்டும்? தீர்க்க எந்த முயற்சி எடுப்பதற்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண வேண்டும்? ஜெபத்தில் கடவுளுடைய ஆலோசனையை பெற வேண்டும். ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய காரியம் என்ன? என்ன காரியம்? கடவுளுடைய ஆலோசனை கேட்க வேண்டும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஜெபத்துல ஆண்டவருடைய பாதத்துல ஆலோசனை கேட்க நம்ம போகணும். அப்படிதான் ரெண்டு விதமான பதிலை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஏசாயாவின் புஸ்தகம் 36:15-16 சொல்லுகிறது, நம்ம கடவுளின் ஆலோசனைக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாரு? சரியானதை தருவார். மோசே செங்கடலை ரெண்டாக பிளந்தார். ரெண்டாக பிளக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு? ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டாரா இல்லையா? இல்லை, நான் எனக்கு ஆண்டவர் கோலம் கொடுத்துட்டாரு, நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனாரா? இல்லவே இல்லை. ஆண்டவருடைய ஆலோசனைக்காக அவர் காத்திருந்தார். யாத்திராகமம் 14:13-14 இப்படிதான் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போம். யாத்திராகமம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 13-14.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இன்று கண்ட எகிப்தனை இனி என்றைக்குமே காண மாட்டீர்கள். அப்படி காணாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஆலோசனையை கேட்க வேண்டும். ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நம்ம நடக்கும் பொழுது இன்று கண்ட எகிப்தியன் இனியே நம்ம வாழ்க்கையில காண முடியாது. அதுல ஜனங்க ரெண்டாவது என்ன பண்றாங்க? அவருடைய வார்த்தைக்காக கேட்கிறாங்க. மோசே சொன்னது போல அவங்க ஜனங்க என்ன பண்றாங்க? கேட்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்கிற காரியத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும்? காது கொடுத்து கேட்க வேண்டும். சில நேரங்களில் ஏசப்பா நான் மாத்திரம் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க பேசாதீங்க, நீங்க சும்மா இருங்கன்றார். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்றேன்றார். அப்போ முதலாவது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஆலோசனை ஆண்டவரிடத்திலிருந்து வாங்கணும். ரெண்டாவதாக அவருடைய செவிக்காக நம்ம கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் என்ன வார்த்தையோடு நம்மளோட பேச, நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய சித்தமா இருக்கிறார் என்பதை கேட்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்மளுக்கு செவிகள் எப்பொழுதும் என்ன பண்ணணும்? ஜெபத்துல திறந்தவைகளாய் இருக்கணும். ஏனோ தானோ என்ற ஜெபம் அல்ல.
ஆண்டவர் இப்போ நம்ம ஒரு மனுஷன் இடத்துல நம்ம அன்பு காட்டுறோம் அப்படின்னு சொன்னா அவங்க பேசுற வார்த்தைகளை நம்ம உதாசனப்படுத்துவோமா? அவங்க வீணான பேச்சு பேசினா கூட அவங்க காதை கொடுத்து நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? கேட்டுட்டு இருப்போம். ஏன்னா நம்ம அவங்க மேல அன்பு வச்சுட்டோம். அது அவங்க லூசுத்தனமாக பேசினாலும் சரி, வேற எப்படி பேசினாலும் சரி, நம்ம உட்காந்து கேட்டுட்டு இருப்போம். ஆனால் ஆண்டவர் நம்மளை படைத்து உருவாக்கின ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண வேண்டும்? கேட்க வேண்டும். ஜெபத்தில் ஜெபத்தை முடிச்ச பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜெபம் பண்ணுறீங்களா? லாஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ஆண்டவருக்கு டைம் கொடுங்க. ஏசப்பா, என்னுடைய விண்ணப்பத்தை எல்லாம் உடைய பார்த்து நான் வச்சுட்டேன், என்னோடு நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு கடைசி மணி நேரத்தை ஆண்டவருக்காக கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம ஆண்டவர் நம்மளோட பேசுவார். பேசுவாரா மாட்டார்? அவர் பேசுகிற தேவன். கேட்கக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் செய்யுங்க, பண்ணுங்க, எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. ஆனால் தோல்வி அடையும் போது நான் அப்பவே சொன்னேன் இதை செய்யாதன்றுவாங்க. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? தூண்டியே விட்டுருவாங்க. கடைசி தோல்வியான பிறகு நான் அப்பவே சொன்னலன்றுவாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அப்படி செய்கிற தேவனே அல்ல. முதலாவது ஆண்டுடைய ஆலோசனை நம்ம கேட்க வேண்டும். ரெண்டாவதாக அவருடைய சத்தத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும்? கேட்கிறவளா இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்டு நம்ம என்ன பண்ண வேண்டும்? தயாராக வேண்டும். நம்மளை நாமே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே நம்ம செயல்பட தொடங்கும் பொழுது கடவுளுக்காக காத்திருப்பதை நம்மளால நிறுத்தவே முடியாது. சங்கீதம் 31:17.
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாய் இருக்கட்டும்.
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆண்டவருடைய ஆலோசனையின்படியும் அவருடைய வார்த்தையை கேட்ட பின்னும் நம்ம தோல்வியற்று போவோமா? நம்ம வெட்கப்பட்டு போவோமா? ஒரு நாளும் முடியாது. மனுஷனுடைய சத்தத்தை கேட்போம் என்று சொன்னால் நம்ம வெட்கப்பட்டு போவோம். ஆனால் ஆண்டவர் நம்மளுடைய இந்த காலவேளையில் நம்மளோடு கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய ஆலோசனை நம்ம என்ன பண்ண வேண்டும்? கேட்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ண வேண்டும்? கேட்க வேண்டும். அப்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் நாம் வெட்கப்பட்டு ஒரு நாளும் போவதில்லை. இதில் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் என்ன சொன்னால் ஜெபம். வாழ்க்கையில் நம்ம இடத்துல ஃபர்ஸ்ட் என்ன இருக்க வேண்டும்? ஜெபம் இருக்க வேண்டும். அவருடைய ஆலோசனையை தேடணும். அவருடைய ஞானத்திற்கும் வல்லமைக்கும் நம்ம என்ன பண்ணோம்? அடி பணியணும். என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி நம்மள திறமையை காட்டக்கூடாது. ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில வேலை செய்ய வேண்டும், நாம வேலை செய்யக்கூடாது. ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில வேலை செய்வார் என்று சொன்னால் நம்மளுக்கு ஒரு நாளும் தோல்வியே இல்லை. ஆமேன். முடியாதவைகளை முடிய பண்ணுகிற தேவன், நம்மளால காணாதவைகளை காண செய்கிற தேவன். அந்த தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம் இந்த கால வேளையில. ரெண்டாவதாக அனுமதிக்க இருக்க சொன்னா நம்ம என்னவற்றையும் என்ன பண்ண வேண்டும்? ஆண்டவருடைய கையில விட்டு விடணும்.
அதுக்காக நம்ம எந்த முயற்சியும் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஆலோசனை கேட்குறோம், ஆண்டவர் சொல்கிறோடைய வார்த்தையை கேட்டோம். கேட்ட பின்ன நம்மளே முயற்சி எடுத்து தானா எந்த காரியத்தை என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஆண்டவருடைய ஜெபத்தில் நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஆண்டவருடைய கரத்தில் விட்டு விட்டுடணும். ஏசப்பா, இந்த காரியத்தை நம்முடைய பாத்திரம் நான் விட்டு கொடுத்துட்றேன், நீர் இதை பார்த்து கொள்ளுங்க, நீர் இதை என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீரோ அதை என் வாழ்க்கையில செய்யுங்க என்று சொல்லி அவருடைய சித்தத்திற்கு நேராக நம்மளோட வாழ்க்கையை நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது, நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்கிற வேலைகள் பெரியவைகளா இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்ய போற காரியம் எப்படியா இருக்க போறது? இந்த 2025ஆம் ஆண்டின் இந்த மார்ச் மாசத்துல இந்த லெந்து நாட்களை காணப்போகிற இந்த நாட்களில ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்ய போற காரியம் பயங்கரமா இருக்கும். முதலாவது நம்ம தேவனிடத்துல அன்பா இருக்க வேண்டும். அன்பா இருக்கும் பொழுதுதான் அவருடைய படைப்பின் காரியத்தையும் அவர் செய்கிற வல்லமையின் காரியத்தையும் நம்மளால காண முடியும். நம்ம நினைக்கலாம் இது முடியாது என்று சொல்லி, ஆனால் தேவன் இந்த காலவெளியில சொல்லுகிறார், நீ மகனே மகளே, நீ எதெல்லாம் குறித்து வருத்தத்தோடு பாரத்தோடு இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறியோ உன்னுடைய காரியத்தை தேவன் அறிந்திருக்கிறார். இந்த கால வேளையில மகனே மகளே, நீ அழாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்குண்டு என்ன செய்ய போற காரியம் பயங்கரமா இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. பெரிய காரியத்தை ஆண்டவர் இந்த காலவெளியில உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். வருஷங்களாய் இருக்கலாம், மாதங்களாய் இருக்கலாம், போகட்டும், எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல. ஆனா நம்ம ஒரு நாள் வெட்கப்பட்டு மட்டும் போயிடக்கூடாது. நம்ம வெட்கப்பட்டு போகக்கூடாது என்று சொன்னால் அந்த தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். அந்த தேவனிடத்துல நாம் உண்மையா இருக்க வேண்டும். அவரிடத்துல நாம் அன்பு கூற வேண்டும். வாழ்வோ சாவோ எது வந்தாலும் என் இயேசுவுக்காய் என்று சொல்லி நாம் திறப்பில நிற்கும் பொழுதுதான் அதிசயங்களை நம்ம வாழ்க்கையில காண முடியும், அற்புதங்களை காண முடியும். அது எத்தனை வருஷமான காரியங்களா இருந்தாலும் பரவாயில்ல, தேவனுடைய பாதத்துல அவரிடத்துல நீங்க காத்திருக்கும் பொழுது, அவருடைய ஆலோசனைப்படி நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் இந்த கால வேளையில உங்களுக்கு சொல்லுகிறார், இதோ நான் பயங்கரமான காரியத்தை உன் வாழ்க்கையில செய்ய போறேன். திறந்த வாசலை உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன். அதை ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிற தேவனாய் அவர் இருக்கிறார். திறவுகோலை உடைய ஆண்டவர் நம் மத்தியிலே இந்த இடத்துல உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், அவர் பாதத்துல காத்திருங்க. நீங்க காத்திருக்கும் பொழுது ஒரு பெரிய மகிமை இந்த இடத்துல காணப்பட போறது. ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீங்க காண போறீங்க. நம்ம முயற்சி எடுக்கலாம், வேலை செய்யலாம், போராடலாம், அந்த காரியங்களுக்காய் நம்ம சண்டை போடலாம். ஆனா நம்ம தோற்று போடுவோம். கர்த்தரை நம்பி பணிவா இருக்கணும். எப்படி இருக்கணும்? பணிவாய் ஆண்டவருடைய பாதத்துல நம்ம காத்திருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில பயங்கரமான காரியத்தை செய்ய அவர் வல்லவையா இருக்கிறார். அப்பா, நாங்கள் எதை கண்டு நாங்கள் குலைந்து போகாதபடிக்கு, விசுவாசத்தை நாங்கள் குலைத்து விடாதபடிக்கு ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய பாதத்துல எப்போதும் உம்மை நேசிக்க ஆண்டவரே நீங்க கிருபை செய்யுங்க. உம்முடைய பாதத்தண்டையில காத்திருக்க நீங்க கிருபை செய்யுங்கப்பா.
நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல இந்த 40 நாள் உபவாசம் முடியும் பொழுது ஆண்டவரே, ஒரு பெரிய காணாத ஒரு அதிசயம், ஒரு காணாத ஒரு அற்புதம், ஒரு காணாத ஆண்டவரே பெரிய காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எது 2024ஆம் ஆண்டுல ஜெபித்த ஜெபங்கள் ஒருவேளை ஆண்டவரே அது தடைப்பட்டு இருக்குமானால், இந்த ஆண்டில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செஞ்சிருங்க ஆண்டவரே. யாரெல்லாம் உம்முடைய பாதத்துல நம்பி விசுவாசித்து காத்திருக்கிறார்களோ, உம்மையே சார்ந்து உம்மையே நம்பி நிற்கிறார்களோ, வெட்கப்பட்ட ஆண்டவரே வெட்கப்பட்டு போகாத அளவுக்கு ஒரு அற்புதத்தை தேவன் நீங்க செய்கிறீரப்பா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் சொல்ல தகப்பனே, ஆமென்.